வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். பானை இது பேரின்ப பானை. இது பேரின்ப பானை. இது எங்கே இருக்குது பேரின்ப பானை அப்படின்னா நமக்குள்ளே இருக்குது. எல்லா ஜீவராசியும் ஒரு பானை தான். ஒரு எல்லா ஜீவராசியும் ஒரு பானை தான். அப்போ அந்த மனிதனுக்கு மட்டும்தான் அந்த பானை பேரின்பமாக மாறுது. மற்ற ஜீவராசி பேரின்பத்தோடு தான் இருக்குது. ஆனால் பேரின்பத்தை ஃபோரில் இருக்குது, ஃபைவுக்கு வர முடியாது. இது ஃபைவுக்கு போகும். இது இந்த பேரின்ப பானை பேரின்பத்தை எடுக்கிறதுக்கு தான் இந்த பானை, மனித பானை. இந்த பானையை வச்சு மூலாதாரம் பக்கத்தில் நெருப்பை வைக்கணும், வேற வச்சு எரிக்கணும். எரிச்சா உடனே வராது. இந்த பானையில் நெருப்பு வச்சு இந்த பானையில் நீர் ஊற்றி, நெருப்பு ஊற்றி, நீர் மண் நீர் நெருப்பு காற்று எல்லாத்தையும் உள்ளே போட்டு நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை உள்ளே போட்டு, நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை இந்த பானைக்குள்ளே போட்டு விரவை பற்ற வச்சு யா அகம், யா அகத்தில் யா ஹம், யா ஹம் யாகம் பண்ணால் நமசிவாய மந்திரம் உடம்பெல்லாம் பரவிடும். உடம்பெல்லாம் பரவிட்டுன்னா இந்த பானை பொங்கிட்டுன்னு அர்த்தம். இந்த பானை பேரின்ப பானையாக மாறுது. இந்த பேரின்ப பானை எப்போ மாறுது? மூலாதாரத்தில் விர வச்சு எரிக்கணும். வேற வேறு விர வச்சு எரிச்சிடாதீங்க, அந்த விர வச்சு சொல்லலை. நம்ம சிவாயங்கிற அந்த மந்திரத்தை இந்த பானைக்குள்ளே போட்டு யாகம் பண்ணும்போது யாகம் பண்ணும்போது அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கவங்களுக்கு, எந்த பற்றுதலும் இல்லாமல் இருக்கவங்களுக்கு அந்த பானை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது பேரின்ப பானை. எப்படி ஒரு சாராய பானையை உற்பத்தி பண்ணுதாங்களோ, வேற வச்சு எரித்து அது மேலே ஒரு பானை, அதுக்கு மேலே ஒரு பானை, ஏதோ ஒரு டீப்பு கொடுத்து அந்த நீராவி மூலமாக நீராவி மூலமாக சாராயம் ஒரிஜினல் சரக்கு வெளியில் வரும்னு சொல்லுவாங்க. நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. வெளியே வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி இதில் கொதிக்க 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 நமசிவாயங்கிற மந்திரம் உடம்பெல்லாம் பரவிடும். உடம்பெல்லாம் பரவிட்டுனா பேரின்பத்தை எடுத்துடலாம். அப்போ அந்த பானை அது எப்படி ஃபில்ட்ரு பண்ணி கீழே எல்லா பழச்சாறு அது இதெல்லாம் போட்டு மேலே கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு ஆகி ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து தான் அது பொங்கி மேலே வரும். அந்த கொதிக்க வச்சு மேலே வரும். அதுக்கு முன்னக்கூட்டி ஊற வைப்பாங்க. அதே மாதிரி இதை ஊற வைக்கணும். இந்த பானை நமசிவாயம் போட்டு ஊற வச்சு ஊற வச்சு அதுக்கு பிறகு இதை பக்குவம் பண்ணி கொண்டு வர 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 இந்த பானை பேரின்பத்துக்குள்ளே அடி எடுத்து வச்சிடும். அடி எடுத்து வச்சதுக்கப்புறம் வேறு எது மேலேயும் பற்று வைக்காது. அது தான் மேலே மட்டும்தான் பற்று வைக்கும். தான் மேலே பற்று வச்சாலே உலகம் மேலே பற்று வச்சதுக்கு அர்த்தம். அப்போ தான் மேலே பற்று வச்சாலே உலகத்துக்கு மேலே பற்று வைக்கிறது அர்த்தம். அப்படின்னா யார் மேலே யார் பற்று வைக்கணும் ஒன்று பார்த்துக்கிடுங்க. அப்போ அதுக்கு எந்த பிரிவினையும் இல்லாமல் அதை பார்க்கும்போது இந்த பானை, இந்த பேரின்ப பானை நமசிவாயங்கிற மந்திரத்தை போட்டு காய்ச்சும்போது அது வெளிப்படும். அது எப்படி இந்த சாராயம் போதையோடு வருதோ, இது ஒரு கிளாஸ் குடித்தா எவ்வளோ ஏறுதோ அது நூறு கிளாஸ் குடித்ததுக்கு சமம். யோ, எதை கொண்டு எதோடையா சேர்த்து பேசுத? அந்த பேரின்பத்தை சொன்னேன். அதுக்கு உதாரணம் தான் இது. நீங்களாக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி புரியட்டும். சரியாக புரிஞ்சால் சரியாக தெரியும். இப்போ பேரின்பம் இந்த பானை இதாகி பொங்க பானையாகி போகுது. அன்னைக்கு பொங்க பானை, இன்னைக்கு பேரின்ப பானை. இந்த பேரின்ப பானையை மற்ற ஜீவராசிகிட்ட கிடையாது, யாவோட முடிஞ்சது. மற்ற மதங்களுக்கும் கிடையாது. யாவோட இந்த வாவோட முடிஞ்சிடும், யா இல்லை. விஞ்ஞானத்துலேயும் வாவோட முடியுது, யா இல்லை. அது யாகம் பண்ண முடியாது, யாகம் பண்ண முடியாது. யாகம்னா நீங்கள் வெளியில் அப்படின்ட்டேன்னா இல்லை. இந்த பானையை, ஆமாம், அந்த பானையை வைக்கணும். அங்கெல்லாம் யாகம் பண்ணெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. அதனால் யாகம்னா உள்ளுக்குள்ளே பண்ணி அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது கிடைச்சிருமான்னு பயணம் பண்ணவே கூடாது. கிடைச்சிரும்னு பண்ணக்கூடாது, தெரியும்னு பண்ணக்கூடாது, எந்த பற்றுதலும் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளே இருந்து போகும்போது அந்த பேரின்பத்தை பயணத்தில் அப்படியே போய்கிட்டே இருக்கணும். எப்படி டெய்லி சாப்பிடுதோம், டெய்லி மற்ற வேலையில் அப்படி செய்தோமோ அதே மாதிரி இதுவும் டெய்லி கடமையில் இது டெய்லி செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்றைக்குனாலும் வந்துடும், என்றைக்குனாலும் வந்துடும். அப்போ முதல்ல இது இந்த இடத்த வைக்கணும். காலைல எந்திரிச்ச உடனே முதல்ல நம்ம வேலை என்ன? பேரின்ப பேரின்ப பானையை பாதுகாக்கிறது தான் மொதல் வேலை. அதுக்கு பிறகு தான் மற்ற வேலை. அதனால் பேரின்ப பானை பானை பார்த்துக்கிட்டே வாங்க. அன்பும் சிவமும் வேறு இல்லை. பேரின்ப பானை எடுக்கணும்னா அன்பை எடுக்கணும். அன்பை எடுத்தாச்சுன்னா பேரின்ப பானையை எடுத்தாச்சுன்னு அர்த்தம். அதுதான். அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு நீங்களே பாருங்க. நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்து ஒரு பேரின்ப பானையை பார்க்கலாம்.